ஒரு கஞ்சி குடிச்சிட்டு குடிச்சிட்டு நான் தனியா ஒரு காட்டுக்குள்ள உட்காந்து தவம் பண்ணியிருக்கிறேன். அவ்வளோ கொஞ்சம் அந்த அஞ்சு ஏதாவது சொல்ல நினைச்சா மனசு விட்டு சொல்லு, ஒன்றும் பயப்படாத. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் கடுமையாக பூஜை பண்ணியிருக்கிறோம். அது மாதிரி இந்த கருட சித்தருங்கிறதுக்கு ஒரு சவம் வாங்குறதுக்கு பலாயிரங்கால் தவம் கடந்திருக்கிறேன். என்னோட குருநாதர் பழனியில சாக்கடை சித்தர் இருக்கிறாரு. அவர் தான் எனக்கு முத முத, நான் ஒரு மிகமான ஒரு கூலிக்காரன். அப்பா வந்து மிகமான ஒரு கூலி. எங்களுக்கு ரெண்டு ரெண்டு குடிசை வீடு தான் இருக்கும். அந்த குடிசை வீட்டில் பிறந்திருக்கிறேன். ரொம்ப கஷ்டத்தில் வாழ்ந்திருக்கேன். அந்த எங்கள் பரம்பரையே வந்து எங்கள் தாத்தா வந்து மாரியைக்கு ஊஞ்சல் வைக்கிறாங்கல்ல, அந்த பாட்டு பாடினா தானாக ஊஞ்சல் ஆடும்.
கொஞ்சம் முன்னாடி வந்து கேமரா தெரியாத மாதிரி முன்னாடி வந்து முன்னாடி வந்து முன்னாடி வா.
ஆனால் நான் எந்த சாமி கும்பிடுறது கிடையாது. ஆனால் இதுக்கு அடுத்து என்ன நடந்தது எனக்கும் தெரியாது.
யூடியூப்ல வரும்.
அப்படி அவர் தாத்தா வந்து அந்த மாரியைக்கு தாலாட்டு பாடு பாடக்குள்ள அந்த ஊஞ்சல் தானாடும். அதுக்கடுத்து அப்பாவுக்கு அந்த காளி வந்தது. நாமெல்லாம் இந்த வழியில போறோமே அப்படின்னு நான் வந்து முருகப்பெருமானை தேடிட்டு போகக்குள்ள எனக்கு இந்த சித்தரோட சித்தர்கிட்ட நிறைய விஷயம் இருக்குதுங்கிறாங்க. இது என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, எனக்குள்ள ஒரு பெரிய ஆர்வம். அதனால இந்த சித்தர் வழியில இந்த வழியில நான் பின்பற்றி வந்துட்டு இருக்கிறேன். என்னோட குருநாதர் தேனியில் இருக்கிறாரு. எல்லாரும் கேட்டுங்க. நான் வந்து சாமி கும்பிட போறேன் அந்த ஊருக்கு. அதுல அந்த குருநாதர் வந்து இப்ப உயிரோடு தான் இருக்கிறாரு. இப்படி வந்துருச்சு கரடி, இப்படி வந்துருச்சு கரடி. என்னை முன்ன போப்பான்ட்டார். இப்படி போயிட்டு இருக்கிறேன், அது பின்னாடி கரடி வந்துருச்சு. இந்த ரோடு இப்படி போகுது, கரடி இப்படி வருது. நான் முன்னாடி போறேன், குருநாதர் பின்னாடி இருக்கிறாரு. அவர் என்ன தெரியுமா பண்ணாரு? கரடி சாதாரண கரடிலாம் அவளை எவ்வளவு உயரம், இப்படினாரு கையா, இப்படினாரு, இப்படினாரு, இப்படினாரு. அது போயிட்டே இருக்குது. இது இந்த சிவமேல ஆன நேச்சரா நடந்து அவரை போய் காலை தொட்டு கும்பிட்டு வரணும்னு ஆசையோட தேனி சேலத்துல தேனிக்கு போறேன். தேனி சின்னமனூர் இறைச்சி கிராமத்துல மலை அடிவாரத்தில் இருக்கிறாரு. இன்னமும் உயிரோட இருக்கிறாரு. அவர் இப்படி நேரம் மழை பெய்யும் உயிரோட இருக்கிறாரு. இன்னும் திருமணம் பண்ணிக்கல, எதுவும் பண்ணிக்கல. அவருக்கு மேல நான் ஒரு மிகப்பெரிய சக்தி எனக்கு வேணும்னு சொல்லி நான் வரமா போவாத கோயில் இல்லை, போவாத நாடு இல்லை, எல்லா தேசத்தையும் கைப்பற்றி வேண்டியது. அத்தனை வரமும் பெற்று இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். அவருக்கு மேல நான் ஒரு சக்தி படைக்கணும் அப்படின்னு இப்படின்னா காக்கா வரும், இப்படின்னா காக்கா வரும், இப்படின்னா மழை பெய்யும். இன்னைக்கு இருக்கிறாரு. கண்ணை இப்படி விட்டு பார்த்தாரா, நீ நீ பேனல்ல நட்டை டைட் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்ணை இப்படி பார்த்தாரா நட்டு தானே கழட்டி வரும். இன்னைக்கு வேந்தர் டிவியில அஞ்சு முறை வந்துக்கிறாரு. நம்ம நாள் நம்ம வந்துக்கிறாரு. ஜெயா டிவியில் வந்துக்கிறாரு. இவ்வளவு சக்தி அவர்கிட்ட இருக்குது. அப்படியே மட்டும் மனிதர்கிட்ட நான் கவர்ந்து வந்திருக்கேன்.
அதுக்கடுத்து தான் என்னோட குரு கிட்ட அந்த பூஜை பண்ணக்குள்ள நம்ம கூப்பிட்டோன்னே கருடை வரணும். அதான் இதான் என்னோட பேர் karuda sithar. அப்போ நான் நின்னேன்னா என்னோட ஆலயம் சேலத்தில் இருக்குது. சீவ சமாதியாகி எழுபத்தி நாலு வருஷம் ஆகுது. நிற கிணத்துல தலவாழை இலையில உட்காந்து இப்படி ப மந்திரம் சொன்னாரா அந்த இலையில இப்படி சுற்றி வரும். சாணி பால் கோமிங்க அதை ஒரு திருநாட்டாங்க. கொஞ்சம் ஒரு டம்ளர் பால் பாலுங்கடா இருக்கா, அந்த பால் கொடுக்கும். அந்த பௌர்ணமியில சாணி பால் கோமியம் மூணு கரைச்சி குடிச்சிட்டு அந்த கிணத்துல இப்படி உட்காந்தாரா அந்த கிணத்துல அந்த இலையை அப்படி தன்னால் சுற்றி வரும். இன்னைக்கு ஒரு கல்லை வச்சா கூட இலையை விழுறது. அவர்கிட்ட எழுபத்தி நாலு வருஷம் அவர் சமாதியாகி பதினெட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சமாதி. அவரோட சமாதியில நான் இருபத்தொம்போது வருஷமா பூஜை செஞ்சுட்டு இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து தண்ணிக்காக வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு லிட்டர் எண்ணெய் ஒரு லிட்டர் தண்ணியில் சுயநலவு இல்லாமல் ஒரு மணி நேரம் இருபத்தி ஏழு செகண்டு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நான் பூஜை செஞ்சுட்டு இருக்கிறேன். எனக்கு என் குடும்பத்துக்கு எனக்கு எது வேணும் இது வரைக்கும் கேட்டதில்லை. தனக்குன்னு எதுவுமே கேட்டது கிடையாது. எல்லா சிவராஜும் நல்லா இருக்கணும், உலக மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் மட்டும்தான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன் நான் வழிஞ்சு. ஏன்னா நான் நல்லா இருக்கணும் இன்னும் எந்த கோயிலையும் போய் பூஜை பண்ணதில்லை, எந்த கோயிலும் போய் நின்னது கிடையாது. உலகத்தில் இருக்கிற எல்லா சிவராஜும் நல்லா இருக்கணும், உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், இந்த விவசாயம் செழிப்பாக இருக்கணும், முப்போகம் மழை பெய்யணும். இது மட்டும்தான் இந்த மூணு கடவுள்கிட்ட நான் போகிற அத்தனை கோயிலும் இது மட்டும் தான் பிரார்த்தனை பண்ணி. எனக்காக இன்னும் எந்த பிரார்த்தனையும் இது வரைக்கும் பண்ணிக்கல. இன்னைக்கு இது வரைக்கும் தான் இல்லை இல்லை மக்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ பாரு கூட்டமே இல்லை, நீங்கள் இப்போ எவ்வளோ கூட்டம் இருக்கிறாங்க, இதெல்லாம் எதுனா தெரிஞ்சுக்கணும். இதில் பாருங்க, இந்த பௌர்ணமியில் என் குரு செஞ்ச வேலையை நான் செய்கிறேன். இதில் பால், சாணி, கோமி மூணு இதை சொம்பில் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்றோட பூஜை எல்லா மக்களும் நிறைய நல்லா இருக்கணும். இந்த இந்த ஊரில் இருக்கிற மக்களை, இந்த இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் எல்லா சிவராஜ்யம் நல்லா இருக்கணும்னு, எல்லா விவசாயம் செழிப்பாக இருந்தால் தான் அந்த பூ, காய்கறி, பழங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கணும். அந்த விவசாயம் செய்கிற குடும்பமும் நல்லா இருக்கணும், அந்த வாங்குற மக்களும் நல்லா இருக்கணும், அதை உற்பத்தி பண்ணுறவங்களும் நல்லா இருக்கணும், அதை வாங்கி விற்கிறவங்களும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். உற்பத்தி ஒரு பக்கம் பண்ணுறான்னா ஒருத்தன் வாங்குறான், ஒருத்தன் விற்கிறான், ஒருத்தன் சாப்பிட்றாங்க. அதனால் எல்லாரும் அந்த வழியில் வந்து முறையான விலையில கிடைக்கணுங்கிறது நம்மளோட பிரார்த்தனை. அதுக்காக இதை பூஜை வைக்கிறோம்.
ஆமா, பஞ்சாயத்து வாங்கிக்க ஐயா, எல்லாமே கும்பிட்டுங்க. அந்த எலுமிச்சை பழத்தை ஐயனுக்கு பூஜை பண்ண போறோம்.
எல்லாரும் பார்த்துக்கோங்க.
உட்கார்ந்து பாருங்க, எல்லாரும் உட்கார்ந்து பாருங்க.
வேண்டாம்.
என் போன் எங்க? என் பையன் வச்சிருக்கான்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் ஓம் நமச்சிவாய. ஓம் ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் ஓம் நமச்சிவாய. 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 ஓம்.
எனக்காக இந்த கோயில்ல முற்றுதல் பண்ண அத்தனை மக்களுக்கும் முதல் அர்ப்பணம் பண்றேன். எனக்காக உலகமெல்லாம் ஒவ்வொரு கோயில உட்காந்து அந்த பாட்டு பாடுறாங்க. அத்தனை மக்களுக்கும் நல்ல மோசம் கிடைக்கணும்னு இந்த ஐயன்ட்ட ஆணிக்கால் மேல நின்று மொத வாக்கு சொல்றேன். இருக்கிறாங்களா?
இருக்கா இருக்கா இருக்கா
யாரு சவுண்டு இல்ல.
இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, இருக்காங்க. ஓம் நமச்சிவாய. ஓம் ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாயம்.
எல்லாரும் எனக்கு பாட்டு பாடினது மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். எங்கள் ஐயனுக்காக எனக்கு பாடினீங்க. எங்கள் ஐயனோட வரம் முழுமையாக பெற்றடைய உங்களை மனசார பிரார்த்தனை பண்ணுறேன். முதல் வாக்கு அனைவரும் நீங்கள் பாட்டு பண்ண அத்தனை முற்றுதல் பண்ண அத்தனை பேரும் எந்த குறைவும் இல்லாமல் எங்களுக்கு போகிற இடத்துல எல்லாமே நல்ல மரியாதையும் மாலையும் கொடுத்து உங்களுக்கு பணமும் கொடுத்து பொன் பொருள் கொடுத்து உங்களை சந்தோஷமாக அனுப்பி வைக்கிறதுக்கு இன்னையிலேருந்து மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்ணுறேன். மொதல் வாக்கு இந்த ஆலயத்தோட முதல் வாக்கு. இந்த பூஜை செய்கிற குடும்பமும் இந்த பூஜைக்காக இருக்கிற அத்தனை குடும்பமும் மேலும் மேலும் வளரணும்னு இந்த வாக்கு இரண்டாவது வாக்கு. இந்த கோயில் பணிக்காக அத்தனையும் அன்னதானத்தை கொடுத்து இது வரைக்கும் எந்த குறைபாடு இல்லாமல் அன்னதானத்தை வழங்கிய மூணாவது மக்கள், அன்னதான குழு செஞ்ச மூணாவது கோரிக்கை எல்லாம் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க சாப்பாடு. அது மேலும் மேலும் நல்லா பெரிய லெவலில் வளரணும்னு இருபது பேர்த்தோட நிற்கிறோம். இன்னும் கூட்டத்தை சேர்த்து நல்ல மாதிரி சாப்பாடு கொடுக்கணும், நிறைய மக்கள் இன்னும் அரவணைக்கணும்னு அன்பாடு வேண்டிக்கலாம். இதில் யாரும் பாகுபாடு பார்க்காம அன்னத்தை அள்ளி கொடுக்கணும்னு மனசார வேண்டிக்கிறேன். யார் வேண்டணும்னு நினைத்தாலும் அஞ்சு கிலோ அரிசி நான் கொடுக்குறேன், ஒரு கிலோ பருப்பு கொடுக்கணும். பிரார்த்தனை வைங்க. அந்த ஆலயம் பருப்பு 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 எல்லா காய்கறி எல்லாம் வந்துடும். அதோட சேர்ந்து சரி. இந்த வாக்கு முதல் வாக்கு யாருன்னா கோயில் வழிபட்டு அந்த வாக்கு நின்று போச்சுன்னு கேட்டிருக்காங்க. அடுத்த வாக்கு திருமணத்துக்காக கேட்க வந்துக்கிறாங்க. டக்குன்னு வாங்க, சீக்கிரம், டக்கு டக்குன்னு திருமணத்துக்காக யார் கேட்க வந்தா கால் வந்து விடு.
ஒவ்வொருத்தரா வாங்கணும் எல்லாரும்.
இதுல அஞ்சே கால் வருஷமா இதை அவதிப்படுறாங்களாம். அவங்களுக்கு இந்த வாக்கு
ஒவ்வொருத்தரா கேளுங்க, எல்லாரும் கேட்காதீங்க.
டக்குன்னு வாங்க, அஞ்சே கால் வருஷமா
ஒவ்வொருத்தரா வரிசையா நின்று கேட்கவும், ஜனங்கள்லாம் கேட்கணும்.
ஆ டக்குன்னு வாங்க. இன்னையிலிருந்து ஐம்பத்தோரு நாள்ல இந்த காரியம் கைகூடி வைக்கிறேன்.
சித்தி விஜயாக்கா கூப்பிட்டு
அடுத்த வாக்கு
அவ்வளோதான்.
குழந்தை பாக்கியத்துக்காக கூப்பிட்டுருக்காங்க. நீண்ட காலமா குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு அம்மாவிட்ட வரம் கொடுத்திருந்தா அவங்க வரக்கூடாது. அடுத்த ஆளுக்கு
கோவம்
அஞ்சு நிமிஷம்
அடுத்தது அஞ்சு அஞ்சு கனி கொடுங்க.
கல்யாணம் எவ்வளவு சொல்லு.
முடியுமா? இந்த எலுமிச்சை பழம் மூணு காய் ஆறு நாளைக்கு பெண் எடுத்துக்கணும். இதை ரெண்டு நாள் ரெண்டு காயை நாலு நாளைக்கு ஆண் எடுத்துக்கணும்.
ஆ.
அடுத்த வாங்க, அடுத்தபடியா
கடன் பிரச்சனையே தீரலையா? எவ்வளவு கடத்தை வாங்கி பணத்தை பொருள் பொருள் இழந்துட்டு சாமி, இதை மீட்க முடியுமா அப்படின்னு கேட்டு கேட்டு கடன் பிரச்சனை
கிளம்ப கேட்டுங்க.
வந்துட்டாங்களா?
ஆ வந்து அந்த குழந்தைக்கு பதில் சொல்லுங்க.
ஒரு நிமிஷம்.
ஆ அந்த குழந்தைங்க அந்த பதில் சொல்லுங்க.
கடன் பிரச்சனைன்னு கேட்டுருக்கிறேன், வாங்க.
ம் ஆ நல்லபடியாக சொல்லுங்க.
இந்த புட்ரா
ம் ம் புடி புடி புடி.
புட்ரா
ஆ
இந்த காய ரெண்டு நாளைக்கு உன்னோட பூஜையில ஒரு காய், உன்னோட வாசப்புல ஒரு காய் வச்சுக்க.
ஆ.
எனக்கு வந்து இந்த கோயில்ல மூணு வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மூணு விளக்கு போடு. அம்பாளுக்கு ஒண்ணு, சிவனுக்கு ஒண்ணு, நந்திக்கு ஒண்ணு. இல்லைன்னா நந்திக்கு போறதுக்கு போல புத்துக்கு ஒண்ணு போட்டுக்க. மூணு விளக்கு போட்டு மூணு வெள்ளிக்கிழமை என்னை கையெடுத்து கும்பிட்டு வா. மூணாவது வாரம் இந்த இடத்துல உனக்கு வரக்குள்ள மேல இருந்து ஒரு ஒரு கேள்வி வாக்கு சொல்லும், சைன் சொல்லும், சொல்ல கொள்ள உன் காரியம் முடிஞ்சிச்சா அஞ்சு கிலோ அன்னதானத்தை எடுத்து எனக்கு வயிறார சாப்பாடு போடுறான். அதோட பிரச்சனை முடிச்சு வச்சுக்கிறேன். இனி இருந்து இருபத்தொரு நாள் ஒண்ணு காரியம். ஜெயமே.